அருள் வந்து கார் வாங்கினதுக்கப்புறமா நம்ம திருமலை கோயிலுக்கு சாமி கும்பிட போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா ராமாமா பின்னாடி வந்துட்டு இருப்பாங்க, கார் வந்துட்டுருக்கும் பார்த்தா தெரியும். உண்மையிலேயே வியூ வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். இங்கே திருமலை கோயில் வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம கோயிலில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மேலே ஏறி வேணால் நாலஞ்சு சுற்று சுற்ற வேண்டியது இருக்கும். வியூ வந்துட்டு உண்மையிலே சூப்பராக இருக்கும், எல்லாமே தெரியும் இங்கேருந்து. சரி வாங்க கோயில் உள்ளே போயிட்டு பேசலாம். போன வாட்டி கோயிலை உள்ளே காமிக்கலை, இந்த வாட்டி உள்ளே நான் வந்திருக்கேன், வந்திருக்கோம்.
அதுவும் நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மீட் பண்ணது இங்கே தான்.
சொல்லப்போனால் எங்களுக்குள்ள கொடிமரம் இல்லை, கொடிமரம் இருந்தால் நாங்கள் அங்கே சைடு போக மாட்டோம். காரில் தான் வந்திருக்கோம், அதனால பிரச்சனை இல்லை. இதுவும் புஷ்பா எடுத்த ஒரு சீன் தானே, புஷ்பா படத்தில் ஒரு சீனு.
எங்கடா இருக்கு?
தெப்பக்குளம் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இதோ ஆ கார் வந்து பார்த்துக்கோங்க, இதுதான் காரு. ஃபஸ்ட்டு என்ன காருனே தெரில. அதுக்கப்புறம் போய் கார் எடுக்கும்போது பார்த்தா என்னடா இது யானை தானக்கா இருக்குன்னு சொல்லிட்டு கார் பார்த்தா அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. உண்மையிலே செம்மையாக இருக்குது. அப்படியே இந்த லொக்கேஷனுக்கும் அந்த காருக்கும் அப்பா அப்படி இருந்தது பார்க்கறதுக்கு, சுற்றி முற்றி பார்க்கறதுக்கு, ஹீல்ஸில் ஏறுறதுக்கு உண்மையிலே இந்த கார் செம்மையாக இருந்துச்சு.
ஸோ ஃபைனலி நம்ம திருமலை கோயில் வந்தாச்சு. சும்மா உள்ளே மட்டும் லைட்டாக காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
உள்ள போகக்கூடாது.
உள்ளெல்லாம் போகக்கூடாது, நம்ம சும்மா அவுட்டரில் மட்டும் போய் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. அவங்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. ராமாமா பின்னாடி வராங்க, தெரியுதா? வந்துட்டுருக்காங்க.
ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயிலுக்குள்ள வந்தது இங்கே தான், லவ் பண்ண ஸ்டார்டிங்கில். ஸோ அதனால் அந்த இடத்துக்கு போகணுன்னு ஆசை, போயாச்சு, பார்த்தாச்சு.
அடிக்கடி வரணும்னு தோணும், ஏன்னா அப்படி ஒரு இடம் அது. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். திருமலை கோயில் தென்காசி பக்கத்தில் நல்லாயிருக்கும். வெயில் அடித்தா அந்த இடத்துல வந்து எப்பயுமே பசுமையாக இருக்கும். வேறு லெவலில் இருக்குதா, சூப்பராக இருக்கும்.